ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் எந்த துறையில் அதிகமாக ஊழல் நடக்கிறது அப்படிங்கிறத தாண்டி எந்த மாவட்டத்தில் அதிகமாக ஊழல் நடக்குது அப்படிங்கிறது தான் செய்தி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது புதுக்கோட்டை மாவட்டம் தோட்டக்கலைத்துறையில் வள்ளத்ராக்கோட்டையில் அரசு தோட்டக்கலை பண்ணை ஒன்று உள்ளது. திருவரங்குளம் வட்டாரத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கது. திருவரங்கம் வட்டார உதவி இயக்குனர் குமார் அவர்கள் தான் இந்த பண்ணையில் மேற்பார்வையாளராக இருக்க வேண்டும் என்கிறது சட்ட விதிமுறை. ஆனால் குருமணி காலத்திலிருந்து குருமணி துணை இயக்குநராக இருந்து பல கோடி ரூபாய் 100 கோடிக்கு மேலே ஊழல் செய்த அந்த குருமணி காலத்திலிருந்து இன்றைக்கு ரேகா துணை இயக்குனர் வரை இந்த செந்தில்குமார் என்ற உதவி இயக்குனர் அவரை தான் பணியில் வச்சிருக்காங்க. அவர் வந்து தோட்டக்கலை அலுவலராக மூணாண்டு காலமும் இப்போ வர 7 ஆண்டு காலம் உதவி இயக்குனராகவும் ஒரே மாவட்டத்தில் 10 வருடத்தில் அது ஒரே பகுதியில் வேலை பார்க்குறாருன்னா குருமணியிலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ரேகா சத்யா வரை எல்லாவற்றையும் சரி கட்டி தான் அந்த அளவுக்கு அவர் இருக்கிறார். அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஒரு ஊழல் முறைகேடுகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஊழல் அதிகாரி. உண்மையிலே செந்தில்குமாருக்கு மணமேல்குடி வட்டாரத்தில் தான் பணிபுரிய வேண்டும் என்று அரசு உத்தரவு உள்ளது. ஆனால் துணை இயக்குனர் ரேகாவையும் நடுவு பொருள் சத்யாவையும் சரிகட்டி திருவரங்குளம் குமார் அவர்களை ஓரங்கட்டுவதற்காக தங்களுக்கு கமிஷன் ஒழுங்காக தரக்கூடிய செந்தில்குமாரை வள்ளத்ராக்கோட்டை பண்ணையில் வேலைக்கு வைத்துள்ளார்கள் என்று அங்குள்ள விவசாயிகள் மற்றும் பலர் நமக்கு தகவல் கொடுக்கிறார்கள். சரி, வள்ளத்ராக்கோட்டை அரசு தோட்டக்கலை பண்ணை என்பது 1300 ஏக்கர் இருக்கு. இது பல பேருக்கு தெரியாது. அந்த வள்ளத்தராக்கோட்டை அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு தெரியும். ஆனால் கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி, திருமயம், கொண்டார் கோயில் இன்னும் பல்வேறு வட்டார பகுதியில் இருக்கவங்களுக்கு அது 1300 ஏக்கராங்க. ஏ அப்பா எவ்வளோ இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த 1300 ஏக்கர் பரப்பில் கொண்ட அந்த பகுதியில் அந்த தோட்டத்தில் அரசு தோட்டக்கலையில் முந்திரி, மாமரம், மாங்கன்று, சப்போட்டா, நெல்லிக்காய், பலாச்செடி, எலுமிச்சை, தக்காளி, கத்தரி, மிளகாய் இன்னும் பல செடிகள், பல மாங்கன்றுகள், பல இயற்கை வளங்கள் தரக்கூடிய மரக்கன்றுகள், மகாகனி உட்பட அனைத்து மரக்கன்றுகளும் அங்கே உற்பத்தி செய்யப்படுகிறது. மேற்படி பண்ணையில் உற்பத்தி செய்யப்படும் செடி மரக்கன்றுகள் பாதிக்கப்பட்ட செடிகள் என்று அதெல்லாம் கழிவுகள் என்றும் அரசுக்கு பொய்க்கணக்கு காட்டி யாரு செந்தில்குமார் 3 வருடம் உதவி அலுவலராகவும் 7 வருடம் உதவி இயக்குநராகவும் ஒரே மாவட்டத்தில் வேலை செய்து கொண்டு மக்களுடைய வரி பணத்தையும் அரசாங்கத்திற்கு கெட்ட பெயரையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற இந்த செந்தில்குமார் உதவி இயக்குனர் அந்த கழிவுகள் என்று அரசுக்கு பொய்க்கணக்கு காட்டி செந்தில்குமார் உதவி இயக்குனர் பண்ணையை ஒட்டி சுமார் 6 ஏக்கர் நிலம் சொந்தமாக வாங்கியுள்ளார். அரசாங்க பணத்தில், மக்களுடைய வரி பணத்தில் கொள்ளையடிச்சு மேலதிகாரி ரேகா, குருமணி, நடவு பொருள் சத்யா இவங்களெல்லாம் சரிகட்டி கமிஷன் கொடுத்து 6 ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிறார். இதில் சிலர் நல்லவங்களாகவும் இருக்கலாம், பலர் கெட்டவராகவும் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் தனியார் நர்சரி பண்ணி வைத்து இந்த 6 ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காரு பாருங்க, அதில் இந்த தனியார் நர்சரி பண்ண வச்சு இந்த கழிவுன்னு சொல்லி பொய் கணக்கு எழுதி இந்த செடி வந்து கெட்டு போச்சு, இந்த செடி அழுகி போச்சுன்னு சொல்லி பொய் கணக்கு எழுதுறாரு பார்த்தீங்களா? அதெல்லாம் நல்ல செடி தான். அதை அப்படியே தன்னுடைய பண்ணைக்கு மாற்றி விடுகிறார் செந்தில்குமார். மாற்றி பெரிய அளவுக்கு லாபம் பார்த்து முன்னாடி இருந்த கருணாநிதி குருமணி முதல் இன்றைக்கு ரேகா வரை எல்லாத்துக்கும் கமிஷன் கொடுத்து சரி கட்டி விடுகிறார். மாவட்ட ஆட்சியருடைய கண்ணில் மண்ணை தூவி 10 ஆண்டு காலமாக ஒரே மாவட்டத்தில் வேலை செய்யக்கூடிய இந்த செந்தில்குமாரை ஏன் மாற்றவில்லை என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. சரி, பொய் கணக்கு எழுதியதை சொந்த பண்ணையில் வைத்து லாபம் பார்த்து சொத்து வாங்கிய மீதி பணத்தில் மேலதிகாரிகளுக்கு கமிஷன் கொடுத்து வருகிறார். தோட்டக்கலை உதவி இயக்குநருக்கு 1 லட்சம் வரை அரசாங்கம் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. எப்படி 1 லட்சம் வரை அரசாங்கம் சம்பளம் கொடுக்கப்படுகிறது? ஆனால் 3 வருடத்திற்கு மேல் எப்படி செந்தில்குமார் வேலை செய்கிறார் என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த வல்லத்தராக்கோட்டை பண்ணையில திருவரங்குளத்தில் இருக்கக்கூடிய உதவி இயக்குனர் குமார் அவர்கள் தான் அங்கே வந்து மேற்பார்வையாளராக இருக்கணும். எப்படிங்க செந்தில்குமார் இருக்கிறார்? அதாங்க கிங் மேக்கர். குருமணி காலகட்டத்திலேருந்து இன்றைக்கு ரேகா வரை எல்லாத்துக்கும் சரி கட்டி எல்லாத்துக்கும் கமிஷன் கொடுத்து எல்லாருடைய உதவியோட இருக்கிறார். சரி, ரேகா வந்து இப்போ புதுசாக தான் வந்திருக்காங்க, இப்போ 2-3 மாதம் தாங்க ஆகுது. அவங்க மேலே என்னங்க அப்படி குற்றச்சாட்டு சொல்றீங்க? கிடையாது, அவங்க மேலே குற்றச்சாட்டு சொல்லலை. ஒரு மாவட்டத்துக்கு வருகிற பொழுது அங்கு யார் யாரெல்லாம் வந்து 5 வருஷமாக வேலை பார்க்குறாங்க, 7 வருஷமாக வேலை பார்க்குறாங்கன்னு பார்த்து மேலதிகாரிகளுக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு, சென்னையில் இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு கடிதம் வைக்கணும். அவர் 7 வருஷமாக வேலை பார்க்குறாரு, வேற வேற இடத்துக்கு மாற்றுங்க, இவருடைய சேவை கோயம்புத்தூருக்கு தேவை, செந்தில்குமாரோட சேவை ஈரோட்டுக்கு தேவை, செந்தில்குமாரோட சேவை பெரம்பலூர் மாவட்டத்திற்கு தேவை அப்படின்னு சொல்லி பல்வேறு மாவட்டங்களுக்கு பரிந்துரை பண்ணலாம். ஏன்னா இங்கே ஒரே இடத்துல குப்பை கொட்டிக்கிட்டு வள்ளத்தரா கோட்டையில் வேலை பார்த்து 6 ஏக்கர் நிலம் வாங்கி கெட்டுப்போன செடிகள், அழுகி போன செடிகள்னு சொல்லி அதில் பொய் கணக்கு எழுதி இந்த அளவுக்கு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இதே போல் வேற மாவட்டத்துக்கு போய் செய்யலாம், வேற மாவட்டத்துலையும் இதே போல் ஊழல்வாதிகளுக்கு ஆதரவு தருவார்கள் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த செந்தில்குமாருக்கு வேற மாவட்டத்துக்கு பரிந்துரை பண்ணலாம். இந்த செந்தில்குமார் எங்கே போனாலும் நேர்மையாக வேலை செய்ய போறதில்ல. செந்தில்குமாரை சட்டப்படி பார்த்தீங்கன்னா பணியிடை நீக்கம் செய்யணும். அதே பக்கத்தில் 6 ஏக்கர் எப்படியா வாங்கணும்னு கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கறதுக்கு இங்கே ஆள் இல்லை. அரசு இடத்தை தனியாருக்கு விற்பனை செய்தது எப்படி என்ற செய்தியை நம்ம அடுத்ததில் வெளியிட தயாராக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த தோட்டக்கலைத்துறையில் வள்ளத்தராக்கோட்டை தோட்ட பண்ணையில் வந்து திருவரங்குளங்குடத்தில் இருக்கக்கூடிய வட்டார உதவி இயக்குனர் குமார் அவர்கள் தான் இந்த மேற்பார்வையாளராக பணி செய்யணுங்கிற விதிமுறைகள் எல்லாம் இருக்கு. இதை தாண்டி இவர்கள் இந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்யக்கூடிய செந்தில்குமார் என்பவரை இப்படி நீங்கள் பணியில் அங்கே மேற்பார்வையாளராக அமர்த்தி குருமணி காலகட்டத்திலிருந்து இன்று ரேகா காலகட்டம் வரை இப்படி வேலை செய்ய வச்சு அரசாங்கத்தினுடைய பணத்தை கொள்ளையடித்து கொள்ளை லாபம் பெற்று விவசாயிகள் வாயிலே மண்ணை போட்டு இப்படியெல்லாம் கொள்ளையடிக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு துணை போகிறது இந்த தோட்டக்கலைத்துறை புதுக்கோட்டை என்பதை நினைத்து பார்க்கிற பொழுது மிகவும் நமக்கு வேதனையாக இருக்கிறது. நம்மளும் ஒரு விவசாயி அப்படிங்கிற வகையில பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் கொந்தளிக்கிறாங்க. எப்படிங்க செந்தில்குமார் ஒரே மாவட்டத்தில் எப்படிங்க, அதுவும் உதவி அலுவலராக இருக்காரு, அடுத்து 7 வருஷம் உதவி இயக்குனராக இருக்காரு, எப்படிங்க இதெல்லாம் நடக்குதுன்னா, எப்படி குருமணி ஒரே மாவட்டத்தில் இருந்து கொள்ளையடிச்சாங்களோ அதே போல ரேகாவும் இதே மாவட்டத்தில் இருந்தே நல்லா லாபம் பார்க்கலாம்னு பார்க்குறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய தோட்டக்கலை இந்த அக்ரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் புதுக்கோட்டைக்கு தான் பெரும்பாலும் விரும்புவாங்க. ஏற்கனவே வாழைக்கன்று, சம்மங்கி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம புகார் மனு அனுப்பியிருக்கோம், தகவல் அறியும் முதலமைச்சர் மனு போட்டிருக்கோம். உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அதுபோக என்ன சொல்றாங்கன்னா, அரசு இடத்தை தனியாருக்கு விற்பனை செய்தது எப்படி என்ற செய்தியை நீங்க வெளியிடுங்க, அதுக்குண்டான ஆதாரங்களை தருகிறோம் என்று நமக்கு சென்னையிலிருந்தே ஒரு அதிகாரி தொடர்பு கொண்டு சொல்றாங்க. இங்க நீங்க புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் தகவல் சொல்றாங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா சென்னையிலிருந்து அதிகாரிகள் நமக்கு தொடர்பு கொண்டு எங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் இப்படி நடக்குது, ழகரம் டிவியில செய்தியை போடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்து இந்த மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிக்கிறீர்கள். செடிகள் வாங்க அட்வான்ஸ் பில், அதில் உள்ள முறைகேடுகள், இதுதான் மிகப்பெரிய கொடுமையான ஊழல் முறைகேடு. இந்த ஊழல் முறைகேடுகள் செய்பவர் யாரு? செந்தில்குமார். இந்த செந்தில்குமாரை 10 ஆண்டு காலமாக வேலையிலே அமர்த்தி ஊழல் முறைகேடுகளுக்கு துணை போனது யாரு? குருமணி. அந்த ஊழல் முறைகேடுகளுக்கு துணை போகிற அதிகாரி இப்ப யாரு? அம்மையார் ரேகா அவர்கள். அப்ப தொடர்ந்து இது போல விஷயங்கள் நடக்குது. இதுல புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அம்மையார் ARUNA IAS அவர்கள் வந்து நம்ம ரொம்ப பெருமையா அவரை செய்தி வெளியிட்டு இருக்கோம். என்ன கேட்டீங்கன்னா, ழகரம் டிவியில செய்தி போட்டாலும் சரி, விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் விவசாயிகள், விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் அவர் மாவட்ட ஆட்சியர் முன்பாக கோரிக்கை வைத்தாலும் சரி, உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாவட்ட ஆட்சியர் தான் நம்ம தொடர்ந்து செய்தி வெளியிட்டு வரோம். அந்த செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அம்மையார் ARUNA IAS அவர்கள் மக்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் நிற்கக்கூடிய ஒரு நல்ல அதிகாரியாக மாவட்ட ஆட்சியராக இருக்கும் பட்சத்தில் இந்த செந்தில்குமாரை உடனடியாக பணிமாற்றம் செய்ய வேண்டும் வேறு இடத்திற்கு. அவர் மீது உள்ள இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லுகிறவர்களை விசாரணை, இலாக்கா ரீதியான விசாரணை, ஊழல் தடுப்பு விஷயத்துல ஊழல் தடுப்பு சம்பந்தமான விஷயங்களை நடவடிக்கை எடுக்கணும். அதுபோக குமார் இருக்கார்ல, திருவரங்குளத்தில் இருக்கக்கூடிய குமார் உதவி இயக்குனர், அவரைத்தான் இந்த திருவரங்குளத்து வல்லத்திராக்கோட்டையில மேற்பார்வையாக அமர்த்த வேண்டும். எனக்கு என்ன, இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் விவேக்குக்கெல்லாம் வந்து அவார்டு கொடுத்தாங்க.
அதுபோல் செந்தில்குமார் 10 ஆண்டு காலமாக ஒரே மாவட்டத்தில் வேலை பார்த்ததற்காகவும் ஒரே வள்ளத்தராக்கோட்டையில் இந்த பண்ணையிலே மேற்பார்வையாளராக இருந்ததற்கும் ஒரு நேர்மையாக வேலை செஞ்சாருன்னு ஏன் விருது கொடுக்கல? அவர் ஊழல் முறைகேடுகள் அதிக அளவுக்கு நடந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ழகரம் டிவியில் வெட்ட வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்கு. அதனால நம்ம அடுத்ததுல இந்த அரசு நிலம் எப்படி வந்து தனியாருக்கு விற்பனை செய்யப்பட்டது, அதுபோல் அட்வான்ஸ் பில் வந்து எப்படி போட்டு செந்தில்குமார் ஊழல் முறைகேடு செஞ்சு யார் யாருக்கு கமிஷன் கொடுத்தார் அப்படிங்கிற செய்தியை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ழகரம் TV சேனலை ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம்.